ஐந்து சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள ஒரே மாதிரியான இரண்டு கனசதுரங்கள் ஒன்றுடன் ஒன்று பக்கவாட்டில் இணைக்கப்படும் போது கிடைக்கும் புதிய கனசெவ்வகத்தின் மொத்த பரப்பை காண்க. என்ன கண்டுபிடிச்சாங்க? மொத்த பரப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கண்டுபிடிக்கலாமா? ஓகே, இங்க இரண்டு கனசதுரங்கள் இருக்கு. ஓகேவா? ஒரு கனசதுரம் பக்க அளவு எவ்வளோ? ஐந்து சென்டிமீட்டர். அப்ப ஃபர்ஸ்ட் கனசதுரம் வரைஞ்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு புரியுதலுக்காக நம்ம படம் வரைஞ்சுக்கலாம். அப்ப இது ஒரு கனசதுரம், இது ஒரு கனசதுரம், பக்கவாட்டில் இணைச்சாச்சு. அப்ப இது அஞ்சு, இங்கே அஞ்சு, இங்கே அஞ்சு, உயரம் எவ்வளோ வரும்? ஐந்து. ஓகே, அப்ப இங்க என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா இரண்டு கனசதுரம் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு நீளம் மட்டும் அதிகமாகும். அதாவது ஐந்து ஐந்து கூட்டினா பத்து, அகலம் வந்து அதே ஐந்து தான், உயரம் வந்து அதே ஐந்து தான், இது மாறாது. ஓகேவா? அகலமும் உயரமும் மாறாது. இந்த நீளம் மட்டும் எனக்கு என்ன ஆகும்? பக்கவாட்டில் இணைக்கும் போது அது டபுள் ஆகும், அவ்வளவுதான். இப்ப புதிய கனசெவ்வகத்தின் மொத்த பரப்பு. ஓகேவா? அப்ப கனசெவ்வகமா உருவாயிடுச்சு. அப்ப கனசெவ்வகத்தின் மொத்த பரப்பு கேட்கறாங்க. அப்ப கனசெவ்வகத்தின் மொத்த பரப்பு என்னது? Two L B P H plus H L. ஓகேங்களா? மொத்த பரப்பு கொண்டு ஃபார்முலா அது two L B plus P H plus H L. இப்ப இரண்டு ஃபர்ஸ்ட் நீளத்தை அகலத்தையும் பெருக்குனா ஐம்பது பிளஸ் அகலத்தை உயரத்தையும் பெருக்குனா இருபத்தி ஐந்து பிளஸ் நீளத்தையும் உயரத்தையும் பெருக்குனா ஐம்பது. அப்ப ரெண்டு இன்ட்டு இதை ஃபுல்லாக கூட்டினாலும் வரும் நூத்தி இருபத்தி ஐந்து. அப்ப ரெண்டு இன்ட்டு நூத்தி இருபத்தஞ்சு எவ்வளோ? இருநூத்தி ஐம்பது. அப்ப ஆன்சர் என்ன வரும்? இருநூத்தி ஐம்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர்.